வங்கக்கடலில் 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. புதன்கிழமை 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிப்பு. பெஞ்சல் புயல் பாதிப்புகளுக்கு 6,675 கோடி ரூபாய் நிவாரண நிதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய குழுவிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். பெஞ்சல் புயல் பாதிப்பு நிவாரணப் பணிக்காக தமிழ்நாட்டிற்கு 944 கோடியே 80 லட்சம் ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல். நிதி போதுமானதாக இருக்காது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி பேட்டி. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரத்தை முதலில் பார்வையிடுகிறது மத்திய குழு. தொடர்ந்து கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆய்வு செய்கிறது. 200 தொகுதிகளில் வெல்வோம் என இருமாப்புடன் பேசுவதாக விஜய் விமர்சனம். திமுகவின் கூட்டணி கணக்குகளை 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என்று அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேச்சு.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
அம்பேத்கர் புத்தக விழாவில் பங்கேற்க முடியாத அளவுக்கு விசிக தலைவர் திருமாவளவனுக்கு கூட்டணி பிரஷர் என நடிகர் விஜய் குற்றச்சாட்டு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும்.
திமுகவோ கூட்டணி கட்சிகளோ அழுத்தம் தரவில்லை என திருமாவளவன் விளக்கம். மணிப்பூர் பிரச்சினையை கண்டுகொள்ளாத அரசாக மத்திய அரசு இருக்கிறது என விஜய் விமர்சனம்.
இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு.
தேர்தல் சுதந்திரமாக நியாயமாக நடக்க தேர்தல் ஆணையரை ஒருமித்த கருத்துடன் நியமிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தல்.
திருமாவளவனின் மனசு இனி நம்மோடுதான் இருக்கும் என விஜய் பேச்சு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
விஜயின் மனசு மேடையில் இல்லாமல் என் மீதே இருந்திருக்கிறது என திருமாவளவன் பதில். பிறப்பால் முதல்வரை உருவாக்கும் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டுமென விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேச்சு.
2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும் என நியூஸ் 18 தமிழ்நாட்டிற்கு திருமாவளவன் பேட்டி.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரசின் மீது வெவ்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதை மன்னராட்சி முறை என்று விமர்சிப்பது ஏற்புடையதல்ல. அதற்கு விளக்கம் கேட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு கட்சியின் சார்பில் நோட்டீஸ் அனுப்ப இருக்கிறோம்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி, வி.கே. சசிகலா ஆகியோரிடம் நீதிமன்றத்தில் வைத்து விசாரணை. எதிர்த்தரப்பு சாட்சியாக விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி. சென்னை கடற்கரை, தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு இடையே 125 மின்சார ரயில் சேவைகள் ரத்து. பராமரிப்பு பணிகள் காரணமாக திங்கட்கிழமை முதல் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. சபரிமலையில் ஜனவரி 17ஆம் தேதி வரை ஆன்லைன் முன்பதிவு முடிந்தது. உடனடி பதிவு தரிசனத்திற்கு பக்தர்களின் கூட்டம் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பு. ஹவுராவிலிருந்து திருச்சி வந்த ரயிலில் பயணித்தவரிடமிருந்து 75 லட்சம் ரூபாய் பறிமுதல். ஹவாலா பணமா என வருமான வரித்துறை விசாரணை. தீபத் திருவிழாவன்று திருவண்ணாமலையில் பக்தர்கள் ஏற அனுமதிக்கப்படுவார்களா? அண்ணா பல்கலைக்கழக புவியியலாளர்கள் ஆய்வுக்கு பிறகு அறிவிக்கப்படும் என அமைச்சர் சேகர் பாபு பேட்டி. நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எம்பி அபிஷேக் மனு சிங்வி அறிக்கையின் கீழ் பணம் கண்டெடுக்கப்பட்டது தொடர்பாக விசாரணை. தனக்கும் பணத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அபிஷேக் மனு சிங்வி மறுப்பு.
அடிலைடு டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 180 ரன்களில் ஆட்டமிழந்தது இந்தியா. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒரு விக்கெட் இழப்புக்கு 86 ரன்களை சேர்த்தது ஆஸ்திரேலியா. வங்கக்கடலில் 12 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் 6 மாவட்டங்களில் புதன்கிழமை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த வாரம் வியாழக்கிழமை இலங்கை தமிழ்நாடு கடற்கரையை நோக்கி நகரும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் வரும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூரில் கனமழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் காரைக்காலிலும் புதன் மற்றும் வியாழக்கிழமை கனமழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் வியாழக்கிழமை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை லேசான பனிமூட்டம் இருக்கும் என்றும் வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. அதே சமயம் சென்னையின் ஒரு சில பகுதிகளில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் நிவாரண நிதியாக மாநில அரசு 6,675 கோடி ரூபாய் நிதி கோரியுள்ள நிலையில் 944 கோடி ரூபாய் நிதி அளிக்க மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசு அறிவித்துள்ள இந்த நிதி போதாது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார்.
நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பரின் முதல் 2 நாட்களில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் பல பகுதிகளில் பெஞ்சல் புயல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இந்த புயல் பாதிப்புகளுக்காக இடைக்கால நிவாரணமாக 2000 கோடி ரூபாய் நிதி அளிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் பெஞ்சல் புயல் பாதிப்புகளை ஆராய மத்திய உள்துறை இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையில் 8 பேர் கொண்ட மத்திய குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் பொன்னுசாமி, சரவணன், தனபாலன் குமரன், ராகுல் பச்கேட்டி, பாலாஜி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இந்நிலையில் பெஞ்சல் புயல் பாதிப்புகளை ஆய்வு மேற்கொள்ள வந்துள்ள மத்திய குழுவினர் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் ஆலோசனை நடத்தினர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி உள்ளிட்ட 14 மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் பெஞ்சல் புயல் பாதிப்பு சீரமைப்பு பணிகளுக்காக 6675 கோடி ரூபாய் வழங்கிட வேண்டிய கோரிக்கை மனுவினையும் மத்திய குழுவினரிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். புயல் சேத பாதிப்புகளை கண்டறிந்து விரைவாக மத்திய அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து புயல் சேத விவரங்கள் குறித்த விளக்கப்பட காட்சி மத்திய குழுவினரிடம் காண்பிக்கப்பட்டது.
இதனிடையே பெஞ்சல் புயல் நிதியாக தமிழ்நாட்டிற்கு 944 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நிதியை மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசின் பங்காக வழங்க உள்துறை அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளது. விரிவான ஆய்விற்கு பிறகு தேசிய பேரிடர் நிதியில் இருந்து கூடுதல் நிதி உதவி வழங்கப்படும் எனவும் மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. இதனிடையே வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் அரசு திட்டங்களின் ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மத்திய அரசு வழங்கியிருக்கும் நிதி போதுமானதாக இருக்காது என்றார்.
இது பெரிய விஷயமாச்சே.
இல்ல, போதுமானதா இருக்கு.
போன முறை வந்து போதுமானதான் இருக்குது. முதலமைச்சர் வந்து 2000 கோடி கேட்டிருக்காங்க.
இந்த நிலையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் இன்று மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்.
டெல்லியை நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற பஞ்சாப் விவசாயிகள் மீது ஹரியானா எல்லையில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன. விவசாயிகள் காயமடைந்ததால் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட போராட்டம் நாளை மீண்டும் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறைந்தபட்ச ஆதார விலை உத்தரவாதம், மின் கட்டணத்தில் மானியம், பயிர்க்கடன் தள்ளுபடி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பஞ்சாப் மாநில விவசாயிகள் டெல்லிக்கு செல்வோம் என்ற பெயரில் பஞ்சாபில் இருந்து டெல்லியை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றனர். விவசாயிகளை தடுப்பதற்காக பஞ்சாப் ஹரியானா இடையேயான சம்பு எல்லையில் காக்கர் ஆற்றின் குறுக்கே உள்ள பாலத்தில் இருபுறத்திலும் யாரும் செல்ல முடியாதபடி பாதுகாப்பு படையினர் தடுப்புகளை அமைத்திருந்தனர். மேலும் சாலையில் இரும்பு தடுப்புகள், முள்வேலிகள் மற்றும் வாகனங்களின் டயர்களை பஞ்சர் செய்யும் கூர்மையான இரும்பு கம்பிகள் உள்ளிட்டவற்றை பாதுகாப்பு படையினர் வைத்திருந்தனர். எனினும் விவசாயிகள் தொடர்ந்து முன்னேறிச் செல்ல முயன்றதால் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி விரட்டியடித்தனர்.
அப்போது ஏற்பட்ட நெரிசலில் விவசாயிகள் 6 பேருக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்த விவசாயிகளை சக விவசாயிகளை தூக்கிச் சென்று ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக விவசாயிகள் அறிவித்தனர். மத்திய அரசு பேச்சு நடத்த வருமா என்பதை எதிர்பார்த்து இன்று ஒரு நாள் காத்திருக்கப் போவதாகவும் நாளை மீண்டும் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர்.
अब ये कल का जथा परसों जाएगा, ठीक है जी। ये क्यों परसों कर दिया गया? एक तो जो उन्होंने कहा है, कल का हमने केंद्र को समय दिया है और अपनी ओर से पीसफुल रखने के लिए हम सरकार के साथ टकराव नहीं चाहते हैं।
இதனிடையே விவசாயிகள் மீது கண்ணீர் புகைகுண்டுகளை வீசியதற்கு ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் கண்டனம் தெரிவித்தார்.